Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி எப்படிப்பட்ட பொது பலன்களை செய்வார் அதான் இப்போ பார்க்குறோம். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தா நீங்கள் தனுசு ராசி. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தீங்கன்னா நீங்கள் மகர ராசியில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்துருங்க. பட் நம்ம பார்க்கக்கூடிய பலன் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும். சனி பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அவர் கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு போகிறார். அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு ஒரு சனிக்கிழமை, அதுலேயும் இரவு சுமார் 9:43 அவர் பயிற்சி ஆகிறார். சனி பகவானுடைய பயிற்சி அவர் எப்பயுமே ஒரு வீட்டில் சுமார் 2.5 ஆண்டுகள் சஞ்சாரம் பண்ணுவார். ஆனால் இந்த தடவை அவர் மீன ராசிக்கு கிட்டத்தட்ட சுமார் 2 வருஷம் 2 மாதம் மட்டும்தான் சஞ்சாரம் பண்றார். கிட்டத்தட்ட 26 மாதங்கள் மட்டுமே. இங்கே மீன ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம் இருக்கு. பூரட்டாதி அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதின்னா புதன் பகவானுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்தின் வழியாகத்தான் நமக்கெல்லாம் அவர் பலன் செய்வார். நீங்க உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. உத்திராடம் அப்படின்னா சூரிய பகவான். நீங்க சூரியனுடைய அனுகூலம் அனுகிரகத்துல பிறந்திருக்கீங்க. இந்த 26 மாத சஞ்சாரத்துல நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், 2 குரு பெயர்ச்சி இந்த 26 மாதங்கள்ல சனி பகவானுடைய பெயர்ச்சியில 2 குரு பெயர்ச்சி இருக்கு, 2 ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நாம இப்ப பலன் பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சியில வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. மெயினா நீங்க முயற்சி பண்ணணும், அது மட்டும்தான். இந்த பயிற்சி முழுவதுமே உங்க கையில தான் இருக்கு. எவ்வளவுக்கு தேடுதல் என்பது இருக்கோ லைஃப்ல அவ்வளவுக்கு நீங்க ஜெயிக்கிறீங்க. அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு உங்களுடைய தேடுதல் என்பது இருக்கோ, எந்த அளவுக்கு உங்களை நீங்க வெளிப்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்க வெற்றி அடைவீங்க.
வாழ்க்கையில் நீங்கள் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, குறிப்பாக உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, அதை எப்படி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறங்கிற பிளானிங்கை பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் அமையும். ஆக இந்த காலகட்டங்கள் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கு. எப்ப எல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ, போராட்டங்கள் இருக்கோ, மன குழப்பங்கள் இருக்கோ, நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. அதை சனி பகவான் இந்த காலகட்டங்கள்ல இந்த 26 மாதமும் உங்களுக்கு செய்வார். இந்த காலங்களில் நீங்க ரெண்டே விஷயம்தான், தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடுறது, தேவையில்லாத குழப்பங்கள் சிந்தனைகள் வேண்டாம். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. அடிக்கடி இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் ட்ராவல் இருக்கு. அந்த டிராவல் உங்களுக்கு நன்மையாக முடியும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிர்பார்க்காத காரியங்களும் நன்மையாக இருக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடந்துக்கிடுவாங்க. உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பார்கள். யாரையும் தேவையில்லாம சந்தேகப்பட வேண்டாம் என்பது இந்த பலன் முழுவதுமே உங்களுக்கு அதுதான். அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுடைய உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுப்பார். கடந்த காலங்களில் எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்ட சிந்தனைகள் மாறி, எதற்கெடுத்தாலும் நம்ம வேதனைப்பட்ட காலங்கள் ஒளிஞ்சு நம்மளை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாரா இருக்கார். ஆக பெரிய லெவல்ல உடல் உழைப்பு இல்லாமல் வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலம் முழுவதுமே பெரிய லெவல்ல நீங்க உட்கார்ந்து சாப்பிடுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதுலேயும் குறிப்பா நீங்க ஒரு நீண்ட தூர பிரயாணம் போறதுக்கான வாய்ப்பு, நீங்க பார்க்கும் வேலையை விட வேண்டிய காலகட்டங்கள், அல்லது உங்களுடைய ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆக வேண்டிய காலம் இதுவும் இருக்கு. உங்களுக்கு காதல் விஷயங்கள் உருவாகும். உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகி மேரேஜில் முடியும். யாருக்கெல்லாம் லவ் பிரேக்கப் ஆயிருந்தோ மறுபடியும் ரீயூனியன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நல்லா பிஸ்னஸ் பண்ணணும், அந்த பிஸ்னஸ் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பிஸ்னஸ் உங்களுக்கு அமையும். அதனால உங்களுக்கு நன்மைகள் உண்டு. நீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், வருமானம், சம்பாத்தியங்கள் இருக்கு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க யாரையாவது பார்ட்னர்ஷிப் பண்ணீங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவதற்கான வாய்ப்பு நிறைய இருந்துகிட்டே இருக்கு.
ஸோ உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலம் முழுவதுமே எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். ஹையர் ஸ்டடி ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு கல்வி தொடரும். யாரெல்லாம் வந்து ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் வருமா கிடைக்குமா எப்போ வரும்னே தெரியல அப்படின்னு கேள்விக்குறியா இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் சனி பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக உண்டு. நான் அறிமுகத்தில் சொன்னது மாதிரி 2 குரு பெயர்ச்சி, 2 ராகு பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் உங்க கையில பணம் தான் பொருள் இருக்கும். குறிப்பா 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ரொஃபஷனை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ நல்லதொரு வேலை உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தால் கூட நீங்க வேலையில பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. பெருசா எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, ஜாப் இல்லை அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. இருக்கிற வேலையை நீங்க திருப்திகரமா பாருங்க. ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைச்சவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் எதிர்பார்த்த விலைக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. அக்ரிமெண்ட் போடுறதுக்கு அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்பு உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி முழுவதுமே நீங்க 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம்தான் நல்ல வேலை உங்களுக்கு அமையும். அது வரைக்கும் பொறுமையா இருங்க. வேலை இல்லைன்னா ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கு கடன் நோய் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிப்படைவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கு. ரெண்டுமே நடக்கும். ஏன்னா நான் 2 குரு பெயர்ச்சி 2 ராகு பயிற்சியும் கலந்து சொல்லிட்டு இருக்கேன். யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. குறிப்பா பெரிய லெவல்ல யாருக்கும் ஜாமீன் போடுறது, சூரிட்டி செக்யூரிட்டி கொடுக்கறது, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நீங்க ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா உடனே பண்ணுங்க. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் 2025 ஜூன் மாசத்துக்கு அப்புறம் கவனமா இருங்க. இந்த காலம் முழுவதுமே உங்களுடைய குல தெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பிரதானமா வழிபடுங்க. இந்த காலங்களில் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய நம்மளை படைச்ச பிரம்மதேவருடைய வழிபாடு, குறிப்பாக சக்கர தல்வாரை கும்பிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.